ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து எங்கே போயிருக்கோம் அப்படின்னா, திருச்சியில் இருக்கிற பேர்ட்ஸ் பார்க் அதுக்கு தான் போயிருக்கோம். இங்கே வந்து டிக்கெட்ஸ் வந்து கம்மியான விலையில தான் இருக்குது. எல்லோரும் போய் பார்க்கலாம். ரிச்சானவங்களும் சரி, ஒரு ஏழ்மையான இருக்கிறவங்களும் சரி, நார்மலாக எல்லோரும் போய் பார்க்கல அளவுக்கு தான் டிக்கெட்ஸும் இருக்குது. போய் பார்க்கலாம் எல்லாருமே. இது வந்து சூப்பராக இருக்குது. எல்லாமே பேர்ட்ஸு, அப்புறம் வந்து ஒரு அக்வேரியம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல்லாக வந்து அதுக்கப்புறம் பேர்ட்ஸ் தான். அன்னம், இது வந்து வாத்துக்கள், அன்னம், அதுக்கப்புறம் வந்துட்டு வாத்துக்கள்லேயே நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கிளிகள், கோழி வகைகள், அப்புறம் வந்து அயல் நாட்டு பறவைகள், அதாவது ஃபாரின் கண்ட்ரியோட பேர்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து போயிட்டு கிளிகளை வந்து பார்க்கலாம். இந்த வாத்துக்களை வந்து விற்கவும் இருக்கா விற்கவும் விற்கிறாங்க. நமக்கு வா வேணும் அப்படின்னா அங்கே வந்து வாங்கிக்கலாம். வாத்தோட கோழி குஞ் வாத்தோட குஞ்சுகள் மட்டும் விற்கிறாங்க. அது தேவை அப்படின்னா நம்ம வந்து வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம பாட்டுக்கு பார்த்து ரசிச்சுட்டு வரலாம். ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஐயா தான் வந்து திறந்து வச்சார். சூப்பராக நீட்டாக இருக்குது. மெயின்டைன் சூப்பராக பண்ணுறாங்க. உள்ளே போய் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ம ஒரு ட்ரெஸ் பீஸ்ஃபுல் வேணும் அப்படின்னா போய் இங்கே பார்க்கலாம். மனதுக்கு நிறைவாக அமைதியான ஒரு சூழலோடு போய் உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது பரவசமாக வெளியே வரலாம். அந்த மாதிரியான ஒரு இடம்தான் இது. மிஸ் பண்ணாமல் நீங்கள் திருச்சியில் இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இது எங்கே இருக்குன்னா கரூர் பைபாஸ் ரோட்டில் இருக்குது, லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் போய் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. அதாவது இது குழந்தைங்கள வந்து ஃபீட் பண்ணுறாங்க இல்லையா, அது வந்து அவங்களுக்கு ஒரு ஃபீலாக இருக்கும். அது அவங்க ஃபீட் பண்ணுறது, அந்த வந்து கையில் வந்து சீட் கொடுத்துருவாங்க அவங்களே. அந்த சீடு கொடுத்து உள்ளே வந்து ஃபீட் பண்ணும்போது அவங்களுக்கு பாருங்கள், எவ்வளோ குழந்தைங்க வந்து எவ்வளோ ஃபீட் பண்ணுறத பார்த்து எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்றது பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த இடம். போயிட்டு வாங்க. உள்ளே கொஞ்சம் விளையாடுறதுக்கும் இடம் இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க குழந்தைங்க. குழந்தைங்களுக்காக எங்கேயாவது போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க, போயிட்டு வாங்க.
உள்ளே வந்து ஒரு கேன்டீன் இருக்குது. அங்கே வந்துட்டு நம்ம காஃபி குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உள்ள ஒரு தேட்டர் இருக்குது, செவன்டின்னு நினைக்கிறேன். அந்த தேட்டருக்குள்ளே போயிட்டு ஒரு ரெண்டு ஷோ பா பார்க்குற மாதிரி தீம் பண்ணியிருந்தாங்க. இப்போ எப்படி விட்டுட்ருக்காங்கன்னு தெரில. இந்த வீடியோ எடுத்து நான் ஒன் மந்த்துக்கு மேலே ஆகுது. ஸோ அதனால் எனக்கு வந்து எப்படின்னு தெரியல. கண்டிப்பாக ஆனால் இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சிச்சி, அதனால் நான் எடிட் பண்ணி போயிட்டு போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி வீடியோவுக்கு என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அப்போ தான் என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.